வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.
உலகெங்கும் வாழும் மாதா தொலைக்காட்சியின் அன்பர்களே, வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் மனம் குளிர்ந்து வருகை என்று தந்தையர்கள் நாங்கள் வரவேற்கின்றோம். இன்று திருவருகை காலத்தின் மூன்றாம் ஞாயிறை கொண்டாடுகின்றோம். எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த திருமுழுக்கு யோவான் ஆவியால் நிரப்பப்பட்டு துள்ளினார். அந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவை அறிவார். இயேசு பொது வாழ்க்கை பணிக்கு வந்தவுடனே இவர் கடவுளின் செம்மறி என்று அவரை அடையாளப்படுத்தினார். அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும் என்று அவர் சொன்னார். நான் எலியா அல்ல, நான் மெஸ்ஸியா அல்ல என்று தன்னை குறித்தும் அவர் சான்று பகர்ந்தார். இயேசு யார் என்பதில் திருமுழுக்கு யோவானுக்கு தெளிவு இருந்தது. ஆனால் அவரோடு இருந்த சீடர்களுக்கு அதில் தெளிவு தேவைப்பட்டது. இப்பொழுது திருமுழுக்கு யோவான் சிறையில் இருக்கிறார். இயேசுவை சென்று கண்டு பேசி அவரிடத்தில் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுமாறு, அவர் யார் என்று கற்றுக்கொள்ளுமாறு தன் சீடர்களை அவரிடத்திலே அனுப்பி வைக்கிறார். இன்றைய நற்செய்தி அதுதான். வாருங்கள், நாமும் யோவானின் சீடரோடு இயேசுவிடத்திலே சென்று இயேசு யார் என்பதை கற்றுக்கொள்வோம்.
திருமுழுக்கு யோவானுக்கும் ஆண்டவர் இயேசுவுக்கும் இருந்த அந்த நெருங்கிய உறவு, இரண்டு தாய்மார்கள் மட்டும் சொந்தக்காரர்கள் அல்ல, இவர்களும் அந்த ஆவியிலே சொந்தமாகிறார்கள், துள்ளி குதிப்பதை பார்க்கின்றோம். இதையெல்லாம் திரு அவை உள்வாங்கித்தான் திருமுழுக்கு யோவானையும் இயேசுவையும் எப்பொழுதுமே ஒரு நெருக்கமான உறவிலே, blood is thicker than water என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். தண்ணீரை விட குருதி அடர்த்தியானது. ஆனால் இன்னும் ஒரு படி அதிகமாக இரத்தத்தை விட நற்செய்தி அடர்த்தியானது. The gospel is thicker than the blood என்று சொல்வார்கள். திருமுழுக்கு யோவானுக்கும் இயேசுவுக்கும் இருந்த உறவு அப்படித்தான். அவர்கள் இரத்த உறவுக்காரர், சொந்தக்காரர்கள். ஆனால் போக போக பார்க்கும் பொழுது இந்த நற்செய்தி உறவு இன்னும் அதிகமான பந்தத்தை ஏற்படுத்துகிறது, அதை பார்க்கின்றோம். ஆனால் தான் திரு அவையிலே நாம் பார்த்தோம் என்றால் திருமுழுக்கு யோவானுடைய இரண்டு வாழ்க்கையின் இரண்டு முக்கியமான தருணங்களை விழாக்களாக நாம் கொண்டாடுகிறோம். ஒன்று அவருடைய பிறப்பு, இன்னொன்று அவருடைய பாடுகள். மரணம் என்று சொல்வதில்லை, பாடுகள் என்று திரு அவை வழிபாட்டில் அழகாக சொல்கிறது. அந்த துவக்க மன்றாட்டு கூட மிக அருமையாக இருக்கும். இயேசுவின் பிறப்பிலும் பாடுகளிலும் அவருக்கு முன்னோடியாகவும் அவருக்கு சான்று பகர்வராகவும் இருக்கின்றார் என்று அங்கே படிக்கின்றோம். இந்த பின்னமையில்தான் திருமுழுக்கு யோவான் இயேசுடைய பணியிலே எவ்வாறு இணைந்திருந்தார், கலந்திருந்தார், இந்த பணியை பற்றி இன்னும் நமக்கு தெளிவை பெற்றுத் தருகிறார் என்று நாம் இன்றைய வாசகத்தை பார்க்கின்றோம்.
வரவிருப்பவர் நீர்தாமோ அல்லது வேறு ஒருவரை எதிர்பார்க்க வேண்டுமோ அப்படின்னு கேட்கிறப்ப அந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வியா? அது ஏன் அந்த கேள்வியை திருமுழுக்கு யோவான் கேட்டார்? நமக்கு மனசிந்தனையில் ஓட வேண்டும். வேற யாராவது கேட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்படிப்பட்ட திருமுழுக்கு யோவான் எதற்காக இந்த கேள்வியை கேட்கிறார்? அதற்கு மூன்று காரணங்களை கொடுப்பார்கள். ஒன்று, தனக்காக அல்ல தன்னுடைய சீடர்களுக்காக என்று சொல்லி ஒரு காரணம் இருக்கிறது. இன்னொரு காரணம், ஒருவேளை பொறுமையின்மை. ஏன்னா சென்ற வாரம் அவருடைய செய்தியெல்லாம் பார்த்த மரத்தின் வேரருகே கோடாரி வைத்தாயிற்று, கற்களிலிருந்து கூட அபிரகாமுக்கு தன் பிள்ளைகளை உருவாக்க முடியும் இப்படிலாம் சொல்லிட்டு வந்தது ஒரு பொறுமையின்மையை காட்டுகிறதா? அல்லது மூன்றாவது, ஒரு நம்பிக்கையை வளர்க்கும் கேள்வி, அதாவது நம்பிக்கையை உறுதிப்படுத்தும் கேள்வியாக அதை பார்க்கலாமா? இந்த இந்த கேள்விகளுக்கு அருமையான பதிலை இயேசு கொடுப்பதன் வழியாக எப்படிப்பட்ட மெசியா என்பதை ஆண்டவர் தன்னுடைய பதிலின் வழியாக குறிப்பதாக இன்றைய வாசகங்கள் அமைகின்றன.
ஒருவேளை இந்த திருவருகை காலம் நமக்கு ஒரு அழைப்பு. நம்ம வந்து இயேசுவை ஏற்றுக்கொள்வதில் குழப்பத்துல துன்பத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் தயக்கம் இருக்கும். ஆஹ் குழந்தை தெரசம்மா ரொம்ப கஷ்டத்துல, அவங்க உடலளவுலையும் பாதிப்பு, அவங்க வாழ்ந்த கண்ணீர் இல்லத்துல குடும்ப வாழ்விலையும் பாதிப்பு. ஆனா அப்பையும் அவங்களுடைய எழுத்துல ஒண்ணு எழுதுறாங்க, Jesus is my only love, இயேசுவே எனது ஒரே அன்பு. ஆச்சரியமா இருக்கு, கடவுள் மேல தயக்கம் இல்லாத பற்று. ரெண்டாம் உலக போர் முடிஞ்சப்ப சிறைச்சாலைகள்ல ஒரு செல்லுல எழுதியிருக்காங்க, யாரோ ஒரு கைதி எழுதியிருக்கிறார். என்னன்னு எழுதியிருக்கிறாரு? சூரியன் உதிக்காவிட்டாலும் சூரியன் இருப்பதாக நான் நம்புகிறேன், கடவுள் அமைதியாக இருக்கும் பொழுதும் நான் கடவுள் இருக்கிறார் என்று நம்புகிறேன். அந்த வேதனையில அவர் எழுதியிருக்கிறாரு, கடவுள் மேல தன்னுடைய பற்று வெளிப்படுத்தியிருக்கிறார். மேபி இந்த திருவருகை காலம் நம்மளுடைய துன்பங்கள், வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை தாண்டிய தயக்கம் இல்லாம கடவுள் மேல ஒரு நம்பிக்கையை கொண்டு வாழ அழைப்பு விடுக்கிறது.
அதே நேரத்தில் திறமை வாய்ந்த விவிலிய அறிஞர்கள் ஜெரேமியாஸ், லெக்ரான் இவர்கள் இவர்கள் என்ன நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால், it's a real question. இது வந்து யாருக்காகவோ இவர் எழுப்பிய கேள்வி அல்ல, திருமுழுக்கு யோவானுக்குள் எழும்பிய உண்மையான கேள்வி. ஏனென்றால் இயேசுடைய அந்த இறை ஆட்சி பணி வித்தியாசமாக இருந்தது. திருமுழுக்கு யோவானுக்கு கூட அது முழுமையாக தெரியப்படவில்லை என்பது தெளிவாகிறது. மத்தேயு நற்செய்தி நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படித்தான் தொடங்குகிறது. யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு, அது வரைக்கும் இயேசு அமைதியாக தான் இருந்தார். சாத்தான் சோதிக்கிறான்.
ஒரு டார்மண்ட்டாக அமைதியாக இருக்கிறார். யோவான் கைது செய்யப்பட்டதை இயேசு கேள்விப்பட்டு கலிலேயாவுக்கு புறப்பட்டு சென்றார். நாசரேத்தை விட்டு அகன்று வளர்ப்பிடத்தை விட்டுவிட்டு நான் கலிலேயாவுக்கு சென்று தன்னுடைய பணியை தொடங்குகின்றார். அப்போ ஏ அப்போ இவர் சிறையில் இருக்கிறார், இவர் பணியில் மும்முரமாக போயிட்டுருக்கிறார். லெக்ரான் ஃபார் மறுபடியும் சொல்வார், இவருடைய என்ன பிரச்சனை திருமுழுக்கு யோவானுக்கு என்றால், இவர் தன்னுடைய மெஸ்ஸியா சக்தியை வீணடிக்கிறார், விரயமாக்குகிறார். அடுத்தபடி நான் பார்க்கணும், பேதுருடைய மாமியார் வீட்டுக்கு போகிறார். இவருடைய மெஸ்ஸியா சக்தியை போய் மாமியார் கையை தூக்கி எழுப்பி அந்த மூலையில் முடுக்கில் போயிட்டு ஏன் இவர் வேஸ்ட் பண்ணுறார்? இவர் என்ன எங்கே போயிருக்கணும்? திருமுழுக்கு சோவான் சொன்னது போல் நெருப்பு எடுத்துக்கணும், கோடாரியை எடுத்துக்கணும், சுலகையை எடுத்துக்கணும். எங்கே போயிருக்கணும்? எருசலேமுக்கு, அதிகார மையத்திற்கு, ஹப், பவர் ஹப்புக்கு போயிருக்கணும். அங்கே போய் வீசி இருக்கணும், எல்லாரையும் விரட்டி அடிச்சிருக்கணும். அங்கே போய் தன்னுடைய அந்த மெஸ்ஸியா சக்தியை காட்டியிருக்கணும். ஆனால் நான் கேள்விப்படுறதெல்லாம் இவர் என்னென்னமோ செய்கிறார். அதனால தான் அனுப்புகிறாரு. நீர்தானா? நான் அறிவித்தது சரியான ஆளா? தப்பு பண்ணிட்டேனா? இல்லை நான் மறுபடியும் வேறு ஏதாவது வெளியே வந்து பரவாயில்ல வெளியே வந்து வேறு யாரையாவது நான் அறிவிக்கணுமா?
வெளியே வந்து பேசினார்.
அதான் it's a real question. என்னென்னால் இயேசுடைய பணி வித்தியாசமானது, விந்தையானது, வியப்புக்குரியது. அது இப்படிப்பட்ட பணியாக இருக்கிறது. அப்போ அவன் கேட்குற நீர்தாமா என்று கேட்டப்போ இயேசு பதில் எஸ் ஆர் நோ தான் சொல்லியிருக்கணும். ஆம் இல்லை தான் சொல்லணும், வேற ஒன்றுமே சொல்ல. நீ என்னென்ன பார்க்குறியோ அதை போய் ரிப்போர்ட் பண்ண, அவ்வளோதான் சொன்ன உடனே அங்கே நடப்பது எல்லாமே வித்தியாசமானதாக. நீங்கள் கேட்பவற்றையும் காண்பவற்றையும் யோவானிடம் போய் அறிவியுங்கள். பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமுற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிர் பெற்று எழுகின்றனர், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது.
பழைய ஏற்பாட்டில் இருக்கின்றது அனைத்தும் மெஸ்ஸியாவில் நிறைவுறுகிறது. ஏன்னா மெஸ்ஸியா பற்ற அந்த வார்த்தைகள், உதாரணத்துக்கு செவிடர் கேட்பர், பார்வையற்றோர் பார்ப்பர், அது வந்து எஸ்ஐயா புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்துல வரும். முடவர் நடத்தல் இன்னைக்கு வாசிக்கின்ற முதல் வாசகம். இறந்தோர் உயிர் பெற்று எழுவர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கடைசியாக ஏழைகளுக்கு நற்செய்தி அறுபத்தி ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனம். ஆக ஒன்னு ஒன்னத்தையும் ஆண்டவர் இயேசு எடுத்துட்டு பழைய ஏற்பாட்டில் மெஸ்ஸியா பற்றி சொன்ன அனைத்து வார்த்தைகளும் இங்கே நிறைவேறி இருக்கின்றன. அவர் ஆம் இல்லைன்னு சொல்லல, நீ என்னத்தை பார்க்கிற, என்னத்தை கேட்கிற, அதாவது verbal and non verbal communication, நீ பார்ப்பதையும் கேட்பதையும் போய் சொல்லு என்று சொல்லி அந்த முதல் பகுதியில அதற்கான பதிலை இறை வார்த்தையின் பின்னணி பின்னமைவில் மெஸ்ஸியாவினுடைய முழுமை வந்துவிட்டது என்பதை இறை வார்த்தையின் அடிப்படையில் ஆண்டவர் இயேசு இங்கே கட்டமைக்கின்றார்.
ஒரு நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் போல கடவுள் நீதி உள்ளவர், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று அவர் செயல்பாடுகளை எதிர்பார்க்கிறவர். அதே கடவுள் அன்புள்ளவர், பொறுமை உள்ளவர், இரக்கம் உள்ளவர். இயேசு கண்டுபிடித்த அந்த கடவுள் என்பது அன்பு, இரக்கம், பொறுமை, அதோடு கலந்த ஒரு நீதி. திருமுழுக்கு யோவான் கண்டுபிடித்த கடவுள் என்பது இப்ப மனம் திரும்பியா இல்லையா உடனே என்கிற ஒரு விரைவு, கடவுள் அண்மையில் இருக்கிறார், உடனே நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறது.
John the Baptist is a reformer and Jesus is a transformer அப்படின்னு சொல்லுவார். இந்த திருமுழுக்கு யோவான் வந்து ஒரு தயாரிப்பாளர் தான். சில காரியங்களை இதெல்லாம் செய்யுங்க, அதெல்லாம் செய்யுங்க, இதை எடுத்துருங்க, அதை எடுத்துருங்க. நம்ம சொன்னால கட்டியங்காரன் மாதிரி அந்த பெரிய ஆள் வரும்பொழுது பாதையை சரி செய்யும் போது இந்த கல் எடு, இந்த மண்ணை எடு, இதை எடு, அதுதான். ஆனால் எதால் நிரப்ப வேண்டும், எதையெல்லாம் செய்ய வேண்டும் அப்படி என்பது அந்த முழு மாற்றத்தையும் நம்ம சொன்னது மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், அந்த இறை அரசுக்குரிய அந்த பக்குவத்தை உருவாக்கக்கூடியவர் இயேசு. அதனால தான் என்னை விட மேலானவர். ஆனால் திருமுழுக்கு யோவானை போல் இயேசு இருக்க முடியாது. இயேசு வந்து ஏதோ உயர்ந்த நிலையிலிருந்து பெரிய பணி செய்ய போகிறார், மீட்பு பணியை. அவருக்கு நம்மை தயாரிப்பது தான் திருமுழுக்கு யோவானுடைய பணியாக இன்னும் தெளிவாக பார்க்கிறோம். இந்த ரெண்டாவது கட்டத்தில் அதே நேரத்தில் இயேசு என்ன பண்ணிட்டாரு, உடனே திருமுழுக்கு யோவானம்மா குறைச்சி எடை போட்டுறாதீங்க, அவர் செஞ்ச பணி வேஸ்ட் இல்லை, அவர் என்னுடைய பணி இதுதான், ஆனால் அவரை மட்டும் நீங்கள் குறைச்சி போட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த பகுதியில் திருமுழுக்கு யோவானுடைய மேன்மையை அவர் தூக்கி நிறுத்துவதையும் பார்க்கின்றோம்.
ம்
வழக்கமாக என்ன சொல்வார்கள், பழைய ஏற்பாட்டு கடவுள் அச்சுறுத்துகிற கடவுள், பயமுறுத்துகிற கடவுள், நம்ம எல்லாம் எப்பயுமே ஒரு டென்ஷனில் வச்சிருக்கிற கடவுள். புதிய ஏற்பாட்டில் கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், அப்படிப்பட்ட கடவுளை நாம் பார்க்கிறோம் என்று நாம் சொல்லுகிறோம். மேலெழுந்த வாரியாக இது உண்மை என்று தென்படலாம். ஆனால் பழைய ஏற்பாட்டை நாம் படிக்க படிக்க நமக்கு புரிகிறது, கடவுள் அங்கும் இரக்கத்தோடு கனிவோடு, ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நானும் உன்னை மறப்பேன், அதெல்லாம் நான் கனிவான வார்த்தைகள்லாம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் கடவுளுடைய முழு வெளிப்பாடு, கடவுள் யார் என்ற அந்த முழு முகம் நமக்கு இயேசுவில் தான் தெரிகிறது. அதனால் இந்த புதிய ஏற்பாடு வந்தால்தான் பழைய ஏற்பாட்டு கடவுளுடைய வெளிப்பாடு நமக்கு முழுமையாகிறது, நிறைவாகிறது என்பது. ஆனால் திருமுழுக்கு யோவான் எங்கே இருக்கிறார்னா இன் பிட்வீன், ரெண்டுக்கு நடுவில். இந்த பழைய ஏற்பாட்டையும் பழைய ஏற்பாட்டின் நிறைவாக்கினருள் கடைசி அவர், அவர் புதிய ஏற்பாட்டினுடைய
கடைசி இறைவாய்.
துவக்கமாக.
தயாரி துவக்கமாகவும் இருக்கிறார், இந்த டிரான்சிஷன்.
ம்
அதனால தான் திருமுழுக்கு யோவானிடம் அந்த கண்டிப்பும் அதே நேரத்தில் இருக்கிறது. இயேசுவில் அது கனிந்து வெளிப்படுவதை நாம் பார்க்கின்றோம்.
அதான் அந்த திருமுழுக்கு யோவானை பாராட்டும் பொழுது இயேசு சொல்லுகிற அருமையான வார்த்தைகள், இந்த பாலைவனத்தில் எதையா பார்க்க போனோம், காற்றில் அசையும் நாணலையா? அதாவது நல்ல அருமையான வார்த்தைகளை, ஒரு உருவகம் நிறைந்த வார்த்தைகளை ஆண்டவர் இங்கே பயன்படுத்துகின்றார். இந்த நாணல் என்பது மேலோட்டமாக ஒரு வார்த்தையை பயன்படுத்தக்கூட பயன்படுத்தப்பட்ட வார்த்தையில் ஒரு உருவகமாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. ஒருவேளை ஊசலாடுகின்ற மனிதர், பலவீனத்தில் ஊசலாடுகின்ற மனிதர், அதை கூட குறிக்கலாம். அல்லது மெல்லிய ஆடை அணிந்த ஒருவரையா? இந்த நாணல், மெல்லிய ஆடைகள், இதெல்லாம் அந்த திருமுழுக்கு யோவான் நற்செய்தி அறிவித்த அந்த யோர்தான் பகுதியில் இருக்கின்ற அந்த அரச மாளிகையில் இருக்கின்ற ஒரு சொகுசான ஒரு இயல்பான சொகுசுகளின் அடையாளங்கள். ஆனால் யோவானுக்கு இது ஈடுபாடு கிடையாது. ஏனெனில் யோவான் அந்த அரச மாளிகையை கண்டித்து கூட அவர் இறைவாக்கை எடுத்துரைத்தவர், இடித்துரைத்தவர். அது நமக்கு எல்லாமே தெரியும். ஆக அவர் இயேசுவின் முன்னோடி என்ற காரணத்தினால், அதனாலதான் இறைவாக்கினருக்கும் மேல அந்த கடைசியில முடிக்கிறப்ப ஒரு வார்த்தையை சொல்லுவார், மனிதராய் பிறந்தவருள் திருமுழுக்கு யோவானை விட பெரியவர் எவரும் தோன்றியதில்லை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு இறைவாக்கினர். அந்த ஒரு இறைவாக்கினரின் படிப்பினையை ஆண்டவர் இயேசு முன்வைத்து அவர் தான் முன்னோடியா இருந்தார், இறைவாக்கினரா இருந்தா அந்த இறைவாக்கினரை விடவும் மேலாக இருந்தார்.
ஆண்டவருடைய வருகையால் நம்முடைய பாலினம் போன்ற வாழ்க்கை பூத்து குலுங்கும், நீரோடைகள் வற்றி போகும் என்று எதிரிகளை சபித்த ஆண்டவர் பாலினம் போன்ற இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கை அவரது வருகையால் பூத்து குலுங்கும் என்று நம்பிக்கையூட்டும் நற்செய்தியை அவர் சொல்லுகிறார். நம்மிடத்திலே மன உறுதி தேவை. ஆண்டவர் தருகிற ஆன்மீக வளத்தில் நாம் ஒத்துழைப்பு தேவை. இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்லித் தருகிறது.
எசாயா இறைவாக்கினருடைய இது முதல் புத்தகத்திலிருந்து தான் வருகிறது, முப்பத்தி ஒன்பது வரை. நாம் நாடு கடத்தப்படுவதற்கு முன் என்று நாம் சொன்னாலும் இது ஒரு இறை வாக்கு. நடக்கப் போவது நாடு கடத்தப்படுவார்கள், அங்கே அவர்கள் நலிந்து போவார்கள், ஆனால் திரும்ப வருவார்கள். தன்னுடைய அடுத்த இரண்டு புத்தகங்களுக்கும் இது ஒரு முகவுரையாக, முன்னுரையாக, தீர்க்க தரிசனமாக, இறைவாக்காக இது அமைகிறது. அந்த பகுதியில் நாம் பார்க்கும் பொழுது இது இஸ்ராயேல் மக்கள் திரும்பி வருவார்கள். திரும்பி வரும் பொழுது அவருடைய அந்த பாதை எப்படிப்பட்டதாக இருக்கும். இதை முழுசாக படிக்கும்போது இதை வந்து the second exodus, அன்று எகிப்திலிருந்து விடுதலையாகி வெளியே அவர்கள் மீட்கப்பட்டவர்களாக, விடுவிக்கப்பட்டவர்களாக, கடவுளுக்கு உடன்படிக்கையிலே சொந்தமான மக்களாக வெளியிலே அழைத்து வரப்பட்டது போல, வழி நடத்தப்பட்டது போல, இப்பொழுது புதிய இஸ்ராயலாக அல்லது புதுப்பிக்கப்பட்ட இஸ்ராயலாக அவர்கள் இந்த நாடு கடத்தப்பட்ட அந்த அனுபவத்திற்கு பிற்பாடு அவர்கள் மனதிலே பல மாற்றங்களை தாங்கியவர்களாக, கடவுளை முழுதுமாக புரிந்து கொண்டவர்களாக, கடவுளை முழுவதும் தேடுபவர்களாக திரும்பி வருவார்கள். அப்போது அவங்களுக்குள்ள நிறைய நன்மைகள் வரும் என்பதுதான் இந்த தூய வழி என்ற அந்த தலைப்பின் கீழ் இந்த பகுதி விளக்கப்படுகிறது.
நம்மளுடைய திருவருகையினுடைய பர்பஸே இயேசு, இயேசுனுடைய வருகை, இயேசுனுடைய வருகையினுடைய பலன் மகிழ்ச்சி அப்படிங்கிறத இந்த வாரத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். யாருக்கு மகிழ்ச்சி தர்றார்? அது ஒரு பெரிய கொஸ்டின். கடவுள் யாருக்கு, யார் பக்கம் நிற்கிறார்? இது ஒரு கேள்வி. விவிலிய அறிஞர்கள் சொல்றாங்க, பழைய ஏற்பாட்டில் ரொம்ப அடிப்படையாக பார்த்தா கடவுள் மூன்று பேர் பக்கமாக நிற்கிறார். ஒன்று ஏழைகள், இன்னொன்று கைவிடப்பட்ட பெண்கள் அல்லது விதவைகள், இன்னொன்று அந்நியர்கள், எனக்குன்னு யாரும் இல்லையேன்னு நினைக்கிறவங்க சுத்தி வளைச்சு பார்த்தா நம்ம ஒன்றும் இல்லை, எனக்குன்னு யாரும் இல்லை அப்படின்னு கைவிடப்பட்டதாக ஃபீல் பண்ற எல்லார் பக்கமும் நிற்கிறார். அதை தான் வெவ்வேறு வார்த்தைகளை நான் இங்கே பார்க்குறேன். பாலை நிலம், அங்கே யார் இருக்கா? நமக்குன்னு யாருமே இல்லை. பால்வெளி அல்லது பொட்டல் நிலம், எங்கே போய் முடியுமோ, எது வர ஊர் இருக்கு, ஒன்றும் தெரியாது. ஒரு எதிர்காலத்தை குறித்த ஒரு பெரிய கேள்விக்குறியோடு இருக்கிற, நமக்குன்னு யாருமே சப்போர்ட் இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு அதுதான் பார்வையற்றோர், காது கேளாதோர், கால் ஊனமுற்றோர், இவங்க எல்லாமே வாய் பேசாதோர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுற்றி வளைச்சி நமக்குன்னு யாரும் இல்லை, நம்மளாலையும் முடியாது, வேறு யாரும் நமக்குன்னு இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் மகிழ்ச்சியை தருகிறார். அதுதான் இயேசுவின் பிறப்பு, அதுதான் கிறிஸ்துமஸ்.
தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். ஊனமுற்றோர், உடல் ஊனமுற்றோர் குணம் பெறுகின்றனர். அதே போல பார்வையற்றோரின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் கேட்கும். இது எல்லாமே அதனுடைய அடையாளம் தான். தந்தை சொன்னது போல இன்னைக்கு வந்து நம்ம மகிழ்ச்சியின் ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த மெஸ்ஸியா வரும்பொழுது முழுமையான மகிழ்ச்சி. மகிழ்ச்சின்றது ஏதோ வந்துட்டு சந்தோஷம்ன்றதுக்கு மகிழ்ச்சிக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஜாய் அண்ட் ஹாப்பினஸ் ரெண்டுமே வித்தியாசம். ஹாப்பினஸ்ன்றது ஏதோ ஜோக் போட்டு பார்த்துட்டு இன்னைக்கு மகிழ்ச்சி, இன்னைக்கு சிரிப்பு அப்படிதான் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு ஜோக் போட்டு ஏதோ ஒரு ஜோக் போட்டு நம்ம பாட்டு பார்த்து சிரி கேட்க கேட்க சிரிச்சுட்டு, இல்லைன்னா மொபைலை தனியாக பார்த்துட்டு பைத்தியக்கார மாதிரி சிரிச்சுட்டு நடு ரோட்டில் போயிட்டு இருக்கிற கலாச்சாரம் தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. அந்த மகிழ்ச்சி என்பது உள்ளத்தின் ஆழத்தில் ஏற்படுகின்ற மகிழ்ச்சி. அருமையான வார்த்தை J O Y, J for Jesus, O for others, Y for yours. அப்ப என்னுடைய மகிழ்ச்சியில முதல் காரணம், முதல் மூலாதாரமா என்னுடைய மெஸ்ஸியாவாகி ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மெஸ்ஸியா வரும் பொழுது எப்படிப்பட்ட மகிழ்ச்சி கிடைக்கும்னா இன்னைக்கு கொடுக்கப்படுகின்ற அருமையான வாசகத்தினுடைய இறுதி பகுதி பத்தாவது வசனம், ஆண்டவரால் விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வருவர். அப்படி விடுவிக்க விடுவிக்கப்பட்டோர் திரும்பி வரும்பொழுது அவன் அவன் விடுதலை அடைந்து வரான். அப்ப விடுதலை அடைந்து வரும்பொழுது எப்படி வருவான்? மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். அவன் வீட்டுக்கு கூட போக மாட்டான். என்னை விடுதலை கொடுத்தது யார்? என் ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். அதனால் அந்த சீயோனை நோக்கி, அந்த திருமலை நோக்கி செல்லுதல். அதன் பிறகு அவர்கள் முகம் என்று முழ மகிழ்ச்சியால் மலர்ந்திருக்கும். ஏன்னா அந்த அத்தனை ஆண்டுகள் அவங்க பா அந்த பயங்கரமான ஒரு கொடுமையான நாடு கடத்தப்படுதலிருந்து தங்களுடைய சொந்த நாட்டுக்கு வந்து சீயோனுக்கு போய் அந்த மலை மீது ஏறி ஆண்டவரை தரிசிக்கும் பொழுது அவருடைய முகத்தில் இருக்கின்ற மகிழ்ச்சி வார்த்தைகளால் விவரிக்க முடியாது. அவர்கள் மகிழ்ச்சியும் பூரிப்பும் அடைவார்கள், துன்பமும் துயரமும் பறந்தோடும். ஏன்னா சீயோனுடைய ஆண்டவர் முன்னாடி நிற்கிறான். அவர்தான் எனக்கு அந்த மகிழ்ச்சியை கொடுத்தார். அந்த மகிழ்ச்சி யாராலும் எவராலும் என்னிடமிருந்து தட்டி பறிக்க முடியாது என்ற முகமலர்ச்சியோடு. அதான் இன்னைக்கு திருப்பலி முடிந்தவொடனே சென்று வாருங்கள் திருப்பலி முடிந்தன்றப்ப அந்த மகிழ்ச்சி, அந்த பூரிப்பு. ஏன்னா நான் ஆண்டவர்கிட்ட போனேன், அந்த மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை எனக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சி என்பதை உள்ளார்ந்து நான் அனுபவித்திருக்கிறேன் என்று நாம் அனுபவித்திருந்தோம் இருந்தால் இந்த வசனம் நாம் வீடு திரும்பும் பொழுது மகிழ்ச்சியோடு பாடிக்கொண்டே முகமலர்ச்சியோடு பூரிப்பும் இருக்கும், துன்பும் துயரம் எல்லாம் பறந்தோடும் என்பது வார்த்தை அல்ல, நம்முடைய அனுபவமாக மாற வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் சொல்லுகின்றார்.
மகிழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரியங்களில் ஒன்று பயம் இன்மை, அதான் அபயம் என்று சொல்லுவோம். ஆ பயம், பயம் இல்லாமை. அப்போது நம் பெறும்போது நம்முடைய மகிழ்ச்சியை வந்து நாம் பறி கொடுப்பது வந்து பல பயங்கள், வெளி பயங்கள், இந்த ப உயிர் ஜந்துக்கள் பூச்சிகள்லாம் வருமா அப்படி ஒரு பயம், சளி பிடிச்சிக்குமா வெளியே போனால், கொரோனா தொற்றிக்குமா ஒரு பயம், அதை விட உள் பயங்கள், இதுவா அதுவா இவரா அதுவா, அந்த மாதிரி நம்முடைய உள்ளே உள்ளார்ந்த பல ப பயங்கள். என்ன சொல்கிறாரு, அங்கே நெடுஞ்சாலை ஒன்று, ஒரு புது ரோடு போடுறாராம் ஆண்டவர் திரும்பி வரவங்களுக்கு. இந்த நான் சொன்ன இந்த செகண்ட் எக்ஸோடஸ், முதல்ல அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு பாதை அமைத்தவர், கடலிலே பாதை அமைச்சவர் அவர். இப்பொழுது ஒரு புதிய பாதை, அது கடல் பாதை, இது கட்டாந்தரை பாறை, இந்த பாலைவன பாதை. அதுக்கு தூய வழி என்று பெயர் கொடுப்பாராம். அந்த ரோடுக்கு வந்து பெயர் வைக்கிறார். அப்போது அந்த வழியில் என்ன நடக்குமா, குள்ளநரிகள் தங்கும் வலைகள், குள்ளநரிகள் அங்கே நிறைய, ஏன்னா இடிபாடுகளுக்குள்ளே குள்ளநரிகள் தங்கியிருக்கும். அப்போது அந்த குள்ளநரிகள் இருந்த இடமெல்லாம் அங்கே கோரையும் நாணலும் முளைத்து நிற்கும். இப்போ குள்ளநரி இருக்க வாய்ப்பு கிடையாது அங்கே. அது அதே மாதிரி அங்கே சிங்கம் இருக்காது. இப்போ வழி பயணத்தில் அவ்வழியில் கொடிய விலங்குகள் செல்வதில்லை, காணப்படுவதும் இல்லை, கண்ணில் கூட படாது. அது மீட்படைந்தவர்களே அவ்வழியில் நடப்பார்கள். அப்போது பேதையர் கூட, அதாவது அதிகமான படிக்காதவங்க, முன்ன விவரம் தெரியாதவங்க கூட வழியை மிஸ் பண்ண மாட்டாங்களாம், வழி தவற மாட்டார்கள். பாதை தெளிவாக இருக்கும், பாதை பாதுகாப்பாக இருக்கும். அது நம்முடைய வாழ்க்கை பாதைக்கும். அப்போ மெஸ்ஸியா வருவது ஏதோ ஒரு வரலாற்று நிகழ்வு, நேற்று நடந்த ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, இன்று என்னுடைய வாழ்வில் நடக்கின்ற ஒரு நிகழ்வு. அதைத்தான் இந்த தயாரிப்பு நாட்கள் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகின்றன. ஆண்டவர் வருவது யாருக்காக? எனக்காக, என்னுடைய வாழ்வுக்காக, என்னுடைய பயங்களை நீக்குவதற்காக, எனக்கு பயண பாதைகளை ஏற்படுத்தி தருவதற்காக, என்னில் இருக்கிற ஊனமானவைகள், என்னில் இயலாமல் போன, முடியாமல் போனவை, இல்லாமல் போனவை, இது எல்லாவற்றையும் சரி செய்வதற்காக ஆண்டவர் வருகிறார் என்ற மகிழ்ச்சியை தருகின்ற ஞாயிறாக இதை பார்க்கின்றோம்.
நாம் செய்ய வேண்டியது, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள். இதை உருவகமாகவும் சொல்லுவார்கள். தளர்ந்து போன கைகள், அதாவது கை கும்பிட்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடணும், கைகளை தட்டி ஆண்டவரை புகழணும். நம்முடைய இறைவேண்டல், நம்முடைய ஜெப வாழ்வு தளர்ந்து போயிருக்கிறது. நாம் ஆண்டவரை புகழவில்லை, ஆண்டவரை தேடவில்லை, ஆண்டவருக்கு நன்றி சொல்லவில்லை. தள்ளாடும் முழங்கால்கள், நம்ம வந்து முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை நோக்கி மன்றாடவில்லை, விண்ணப்பிக்கவில்லை, அவரிடத்திலே கதறி அழுதி புலம்பி நாம் கேட்கவில்லை. ஜெப வாழ்வு இன்றைக்கு குறைந்து போயிருக்கிறது. இந்த திருவருகை காலத்திலாவது நாம் நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்வையும் குடும்ப ஜெப வாழ்வையும் மீட்டெடுக்க வேண்டும்.
குறிப்பாக எஸ்ஐயாவுடைய அழைப்பிலே நாம் இன்று அதிகமாக வலியுறுத்துகின்ற, நம்முடைய திருத்தந்தையும் தன்னுடைய திருத்தூது மடல்களில் எல்லாம் வலியுறுத்துகின்ற அந்த இயற்கை ஆன்மீகம், நாம் மட்டும் மலர்கின்றோம் மகிழ்கிறோம் என்பது மட்டும் நினைக்கவில்லை. நம்மை சுற்றி அங்கு இருக்கின்ற கார்மேல் சாரோனின் மலர்கள் அங்கே மகிழ்ச்சியின் அடையாளமாக இருக்கின்றன. கார்மேலின் சாரோனின் மலர்கள் மலரும் பொழுது ஆண்டவரின் மாட்சியையும் நம் கடவுளின் பெருமையும் அதிலே காண முடியுமா? இந்த இந்த இயற்கையை பற்றியும் இந்த ஒரு உணர்வு நம்மகிட்ட இருக்கணும். நம்ம சுற்றி இருக்க ஒரு இதமான ஒரு சூழல், இது இனிமையான ஒரு சூழல், பசுமையான ஒரு சூழ் அமைவு அங்கு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்வும் இன்றைக்கு வந்து பல சீர்கேடுகள். நாம் வந்து சின்ன கட்டத்தில் நம்ம வீட்டு பிரச்சனை, நம்ம ஓட்டு பிரச்சனை மட்டும் நம்ம வச்சுன்னுக்கிறோம். ஆனால் இன்றைக்கு உலகத்தினுடைய பிரச்சனைகள், இன்று இருக்கின்ற தட்பவெட்ப மாற்றங்கள், இதெல்லாமே இன்றைக்கு வந்து பெரிய சீர்கேடுகளாக மாறும். அப்போ இதெல்லாம் கூட ஆண்டவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தப்பட வேண்டும். நாம் வாழ்கின்ற உலகம் சரி செய்ய வேண்டும். நம்ம எப்படி வீட்டை ரிப்பேர் பண்ணுறோமோ அதுபோல் நம்முடைய இந்த தட்பவெட்ப நிலைக்கு காரணமாக இருக்கிற ஓசோன் போன்ற எல்லாவற்றையும் நாமே இன்றைக்கு நம்முடைய சிந்தனையில், அதுவும் இந்த முழுமையான ஆன்மீகமாக இருக்கும். ஏனென்றால் அது எனக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் அது தேவைப்படுகிறது என்ற அந்த பரந்துபட்ட பார்வையிலே நம்முடைய மகிழ்ச்சியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்றும் இந்த இயற்கையினுடைய வெளிப்பாடாக இங்கே பார்க்கின்றோம்.
மாறுபட்ட ஒரு சிந்தனையில் யாக்கோபு எழுதிய திருமுகத்தை திருச்சபை நமக்கு தருகிறது. யாக்கோபும் ஆண்டுடைய வருகை பற்றி பேசுகிறார். அதிலிருந்தான் இன்றைய இந்த வாசக பகுதி தொடங்குகிறது. நம்முடைய வாழ்வில் சில நற்பண்புகளை நாம் கொண்டிருக்க வேண்டும். அந்த பண்புகளில் நாம் நம்மை பயிற்றுவிக்க வேண்டும். அந்த பண்புகளில் நாம் நம்மை உருவாக்க வேண்டும். அது ஆண்டுடைய வருகைக்கு நம்மை தயாரிப்பதாக அமைகிறது என்று ஒரு சில பண்புகளை அவர் இதில் அழகாக குறிப்பிடுகிறார்.
பொறுமையோடு இருப்பவர்களுக்குத்தான் மகிழ்ச்சியை உண்மையாலுமே அனுபவிக்க முடியுங்கிறாங்க. ஆம், இதுல பாருங்க, ரொம்ப அழகா போட்டிருக்கு. நல்ல விளைச்சலை எதிர்பார்த்து முன்மாறியும் பின்மாறியும் பொழியும் அளவும் பொறுமையோடு காத்திருக்கிறார் விதைச்சவர். நான் வந்து இப்ப இருக்கிற இடம் வந்துட்டு விவசாய நிலம். எனக்கு விவசாயம் ரொம்ப தெரியாது. அதனால எங்க, எங்க இருக்கிற ஆட்கள்லாம் விதை விதைச்சிட்ட பின்னாடி நான் இப்ப ரீசெண்டாக போட்டிருந்தாங்க, சோளம் போட்டோன்னு. நான் பாட்டுக்கு ரெ-, ஒரு மாசம் கழிச்சு அப்புறம் என்னங்க வந்துருச்சாங்க, இன்னும் வரலையாங்க, எதிர்பார்ப்பு, சீக்கிரம் வந்துடணும் சீக்கிரம் வந்துடணும்னு. ஆனா அவர் உடனே அங்க இருந்த ஒரு பெரிய மனுஷன் சொன்னாரு, சாமி அதாவது அந்தந்த காலத்துல நடக்கும், பொறுமையாரு அப்படின்னு. ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. அதை அழகா இங்க பாக்குறோம். வாழ்க்கையில வந்துட்டு கொஞ்சம் பொறுமையோடு கடவுளை நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில செயல்பட அனுமதிச்சா நிச்சயம் மகிழ்ச்சி கிடைக்கும்.
பொறுமையோடு இருங்கள் என்ற வார்த்தையை யாக்கோபு தன்னுடைய திருமுகத்தில் இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நான்கு முறை அதை பயன்படுத்துவார்.
அதாவது பொறுமையோடு இருங்கள். தந்தையவர்கள் சொன்ன உதாரணங்கள், அதோடு சேர்த்து திருப்பாடல் நாற்பது ஒன்று எனக்கு மிகவும் பிடித்தமான திருப்பாடல். நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாக சாய்ந்து எனக்கு வலுவூட்டினார், எனக்கு உற்சாகம் கொடுத்தார். இந்த வசனங்கள் வரும். அதாவது தப் எனக்கு பிரச்சனை அப்படின்றப்ப நான் தான் ஆண்டவர் பக்கம் சாயணும். எனக்கு சோதனை, எனக்கு துன்பன்றப்ப ஆண்டவர் பக்கம் நான் தான் சாயணும். யோவானை போல ஆண்டவர் மார்பு பக்கமாக சாய்ந்து அந்த ராவண சமயத்துல. ஆனால் என்னுடைய வேதனையை உணர்ந்த ஆண்டவர் எனக்கு மகிழ்ச்சி கொடுப்பதற்காக எங்கே நான் சாயும் பொழுது கூட அது இன்னும் வேதனைப்படுத்துமோ என்பதை உணர்ந்த ஆண்டவர் என் பக்கமாக சாய்கிறார். அது சில நேரங்களில் கற்பனை பண்ணி பார்க்குறப்ப அதுதான், நான் வந்து ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருப்பேன், நிச்சயமா எனக்கு ஆண்டவர் செய்வார். அதான் இந்த மக்கள் அந்த ஆண்டவருடைய மீட்பு அண்மையில் உள்ளது, அதற்காக பொறுமையுடன் காத்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஏன்னா அந்த மாதிரி பொறுமையுடன் காத்திருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொள்வீர்கள். அதன் வழியாக முழுமையான மகிழ்ச்சி கிடைக்கும். இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மிக மிக சிறந்த ஒரு படிப்பினையாக நான் பார்க்கிறேன்.
யாக்கோபு தன்னுடைய பகுதியை ஆரம்பிக்கும்போது ஆண்டவரின் வருகை வரை பொறுமையோடு இருங்கள் என்று சொல்கிறார். இன்னும் கொஞ்சம் தள்ளிட்டு போயிட்டு என்ன சொல்றாரு? ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார், ஆண்டவரின் வருகை நெருங்கி வந்துவிட்டது. அப்போது ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருக்கிற நாம் ஒருவருடைய வருகை என்று சொல்லும் பொழுது அவருடைய வருகை எப்பொழுது நடந்தாலும் அதுவரை நாம் காத்திருக்கின்றோம். நம்ம ட்ரெயினுக்கோ பஸ்ஸுக்கோ நம்ம போய் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு வரோம்னாக்கா லேட் ஆகிட்டாக்கா கையை த மர மணியை பார்த்து மணியை பார்த்து கசந்து போவோம். அது எப்போனாக்கா வரவருக்கும் நமக்கும் உள்ள உறவை பொறுத்து இருக்கு. வரவங்க நமக்கு ரொம்ப வேண்டியவங்களாக இருந்தாங்க, அவங்க வரவை நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம் அப்படின்னாக்கா கால தாமதம் ஒரு ஒரு பொருட்டாகவே இருக்காது. காத்திருந்து காத்திருந்து அவர்களுக்காக எவ்வளோ நேரம்னாலும் நின்று வெயிட் பண்ணி அவரை அழைத்து வருவோம். அதே போல் ஆண்டவருடைய வருகை நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறது. நாம் இந்த பொறுமையோடு இருத்தல், எதிலுமே உடனடி பதில்களை உடனடி விடைகளை நாம் தேடாமல் அங்கு இருக்கின்ற இறை திருவுளம், அதனுடைய நன்மைத்தனம், அதை எப்பொழுதும் நான் அந்த ஒரு திறந்த பார்வையில் வாழும் பொழுது இன்றைய ஞாயிறு தருகின்ற அந்த மகிழ்ச்சி, இதில் மகிழ்ச்சியை வந்து இது ஒரு கடை சரக்கு கிடையாது, வாங்க முடியாது. இப்படித்தான் சில காரியங்களை நாம வரவைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்கின்றோம்.
மேலும் இந்த வாசகம் உள்ளங்களை உறுதிப்படுத்துங்கள் என்றும், நற்செயல்களில் நாம் மனம் தளர்ந்து விடவே கூடாது என்றும், ஒருவர் மற்றவருக்கு எதிராக முறையிடக்கூடாது என்றும் நல்ல அறிவுரைகளை நமக்கு சொல்லித் தருகிறது. அவசரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்வார்கள், பொறுமை பொன்தரும் மருந்து என்றெல்லாம் சொல்கிற தமிழ் வழக்குகள் இருக்கின்றன. நல்ல பண்புகளை நம் நம்மிடத்திலே வளர்த்து கொள்ளுதல் வேண்டும். ஆண்டவர் வருகைக்கு பல வழிகளில் தயாரிக்க இன்றைய இறை வார்த்தை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது. இயேசு யார் என்று அனுபவித்து கற்றுக்கொண்ட திருமுழுக்கு யோவான் தன் சீடர்களை அனுப்பி இயேசு யார் என்று சீடர்கள் கற்றுக்கொள்ளும்படியாக அவர் செய்கிறார்.
இயேசு வருகிற பொழுது நம்முடைய வாழ்க்கை மாறும் என்று இன்றைய முதல் வாசகம் எடுத்துச் சொன்னது. இயேசுடைய வருகையின் பொழுது எப்படிப்பட்ட பண்புகளை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்றெல்லாம் நல்ல அறிவுரைகளை இன்றைய இரண்டாம் வாசகம் கோடிட்டு காட்டியது. நாமும் இயேசுவை யார் என்று கண்டுபிடிப்போம். இயேசுவில் நம்முடைய மகிழ்ச்சியை நாம் உறுதிப்படுத்திக் கொள்வோம். அன்பு மிக்கவர்களே, வாழ்வு தரும் இறைவார்த்தை என்னும் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை தந்தையர்கள் நாங்கள் இருகரம் குவித்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கு புகழ்,
இயேசுவுக்கு
இயேசுவுக்கு
இயேசுவுக்கு நன்றி.
நன்றி.
நன்றி. மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை, வாழ்வு தருவது இறைவார்த்தை.